காவலர் தேர்வு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு ஜிகேல அதுவும் சோசியல் ஹிஸ்ட்ரியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய வந்து கொஸ்டின் வருது. லாஸ்ட் இயர் கூட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு முகலில் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது முகலாய வம்சம் வந்து எப்படி தோற்றுவிச்சாங்க, அதுக்கான காரணம் என்ன, என்ன போர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களா. அதே போல நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு டெல்லி சுல்தானை பற்றி வந்து பார்ப்போம் வாங்க. டெல்லி சுல்தான் தோற்றுவிச்சதுக்கு அது காரணம் என்ன, முன்னாடி எப்படி வந்துச்சு, அதுக்கான வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். பாருங்க, டெல்லி சுல்தானியம் சரிங்களா. முதலாம் தரைன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. முதலாம் தரைன் போர் அப்படின்றது தரைன் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்திருக்கும். அதுக்கான ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றது பார்க்கலாம், நோட்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்கானிய ஆக்கிரமிப்பாளரான கோரி முகமதின் படைகளுக்கும் ரஜபுத்திர சௌஹான் மரபைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் சௌஹானின் படைகளுக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா, அப்போ கோரி சரிங்களா, முகமது கோரி வெர்சஸ் பிருத்வி பிருத்திவிராஜ் சௌஹான் சரிங்களா, இவங்களுக்கு இடையில தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த தரைன் போர் அப்படின்றது நடந்திருக்கு சரிங்களா. அடுத்து தற்கால ஹரியானா மாநிலம் குருட்சேத்திர மாவட்டம் தானேசர் அருகில் தாரைன் என்னும் நகர்ல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த போர் நடந்திருக்கு. அதனாலதான் இதை வந்துட்டு தரைன் போர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹரியானா மாநிலத்துல தரைன் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த தரைன் போர் அப்படின்றது நடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடி நமக்கு பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து நமக்கு மேல வந்து இந்தியா மேல வந்துட்டு படையெடுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல முகமது பின் காசிம் பார்த்திருப்போம், கஜினி முகமது பார்த்திருப்போம். கஜினி முகமதுலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா மீது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினேழு வாட்டி வந்து படையெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணணும், இங்கேயே வந்துட்டு அவங்களோட ராஜ்யத்தை வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம முகமது பின் காசிமா இருக்கட்டும் இல்லை கஜினி மஹமூதா இருக்கட்டும், வந்தவங்க வருவாங்க, நம்ம இந்தியாவில் இருக்க செல்வத்தை வந்து கொள்ளையடிச்சு போவாங்க, கொள்ளையடிச்சு ரிட்டர்ன் போயிடுவாங்க சரிங்களா. நம்ம வளமா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்தியாவுக்குள்ள வருவாங்க, வந்துட்டு நம்ம நாட்டில் இருக்க செல்வத்தை எல்லாம் எடுத்துட்டு சூறையாடிட்டு போயிடுவாங்க சரிங்களா. நம்ம கஜினி மாவை கூட பார்த்துருப்போம் சரிங்களா. இந்த மாதிரி சோமநாதபுரம் கோவில் படையெடுப்பு அந்த இதெல்லாம் பார்த்துருப்போம் சரிங்களா. அந்த மாதிரி லாஸ்டா பார்த்தோம் அப்படின்னா இவங்க முதலாம் தரைன் போறப்ப பார்த்தோம்னா முகமது கோரி அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இங்கேயே வந்துட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றதுக்காக ஐடியாவோட வருவாங்க. இப்போ இந்த முகமது கோரி பார்த்தோம் அப்படின்னா முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா கலிஃபா அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும் சரிங்களா. அந்த கலிஃபா அப்படின்ற அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா கிழக்கத்திய நாடுகளா இருக்கட்டும் இல்லை மேற்கத்திய நாடுகளா இருக்கட்டும் அவங்களோட முஸ்லீம் இதை பார்த்தோம் அப்படின்னா பரப்பணும், அங்க வந்துட்டு அவங்களோட ராஜாங்கத்தை நிறுவனம், அவங்களோட எல்லை பரப்புகளை வந்து விரிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா இருப்பாங்க. அதுல தான் பார்த்தோம் அப்படின்னா முகமது கோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு சரிங்களா. நம்ம அல்பர்னி கூட அவரோட இதுல வந்துட்டு எழுதியிருப்பாரு, நூல்ல வந்து எழுதியிருப்பாரு, இந்தியா வந்து ஒரு வளமிக்க நாடு, செல்வ செழிப்புமிக்க நாடு, அங்க வந்து பஞ்சமே கிடையாது, மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அதை பார்த்து தான் முகமது கோரி அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா மேல வந்துட்டு படையெடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இங்க ஹரியானா மாநிலத்துல இருக்க தரைன் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா தரைன் போர் அப்படின்ட்டு நடக்கும். அந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்துட்டு இந்த ரஜபுத்திரர்கள் அப்படின்லாம் இருப்பாங்க. அந்த ரஜபுத்திரர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த வட இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு குழுவா பிரிஞ்சிருப்பாங்க, டுவெல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சரிங்களா. அவங்க எல்லாரும் அவங்களுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா இந்த கண்ணோசி அப்படின்ற இடத்துக்காக வந்துட்டு போட்டிக்கிட்டே இருப்பாங்க சரிங்களா. அவங்களுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சண்டையிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க மத்தியில வெளியில இருந்து யாராவது சண்டை போட வராங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒன்றிணைஞ்சிருவாங்க. அப்படி பார்த்தோம்னா தான் பிருத்திவிராஜ் சௌஹான் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போர்ல வந்து வின் பண்ணுவார். இது வந்து முதலாம் தரைன் போர் சரிங்களா. முதலாம் தரைன் போர்ல பார்த்தோம் அப்படின்னா பிருத்வி வந்து ஜெயிச்சிருவாரு. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த டைம்ல தான் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பார்த்தோம் அப்படின்னா முகமது கோரி வந்துட்டு நம்ம சரி வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு இந்த இடத்துல ரஜபுத்திர மன்னர் ஒருத்தர் இருக்கான், சின்ன பையன் தான், அவனை போய் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு வருவார். அதான் முதலாம் தரைன் போர்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மால் பிருத்திவிராஜ் சௌஹான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதிமூணு வயது பையன், ஒரு டீனேஜ் பையனாக தான் இருப்பாங்க. சரிங்களா? ஆனாலுமே அவர் வந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் எப்படியும் ஒருத்தன் வந்து முஸ்லீம் ஒரு ஆள் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக ஒருத்தன் வராங்க, என் கூட வார் பண்ண வராங்க, நான் ஒரு ஆளாக போய் ஜெயிச்சிருவேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் இன்னும் அவங்கள வந்து பலமாக வந்து ஜெயிச்சிருவேன், அவங்க திருப்பி வர முடியாத அளவுக்கு நம்ம வந்து அடிச்சு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜ்புட்ஸ்ட்ட வந்து சொல்லுவாங்க, ரஜபுத்திரட்ட சொல்லுவாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஓகே நம்ம சார்பில் இருந்து ஒரு பையன் வந்து போய் சண்டை போடுறான், நம்ம அவங்களுக்கு வந்து ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? இவரோட மாமனார் பிருத்திவிராஜ் சௌஹானோட மாமனார் பார்த்தோம் அப்படின்னா ஜெயச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். சரிங்களா? ஜெயச்சந்திரன் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரஜபுத்திர இதுலேயே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மூத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கலாம். அவர் தான் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் வந்துட்டு சரி நீங்க போய் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த வாட்டி வந்துட்டு நம்மால் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாரம் நடக்கும். முதலாம் தரைன் போர் நடக்கும். முகமது கோரி முகமது கோரி வெர்சஸ் பிருத்வி பிருத்திவிராஜுக்கும் நடக்கும். சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம முகமது கோரி பிருத்திவிராஜ் சௌஹானை கொஞ்சம் சாதாரணமா சின்னதா எடை போட்டு வந்துருவாரு, சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிருத்திவிராஜ் சௌஹான் பார்த்தோம் அப்படின்னா பெரும் படைகளோட வந்து முகமது கோரியை வந்து தோக்கடிச்சிருவாரு. முதலாம் தரைன் போர்ல பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவிராஜ் வெற்றி பெற்றுருவாரு, நம்ம முகமது கோரியை பார்த்தோம் அப்படின்னா தோல்வி அடைஞ்சிருவாரு, பின்வாங்கி போயிருவாரு. சரிங்களா? இதுதான் வந்துட்டு முகலாயர்கள் வந்துட்டு நம்ம உள்ள வந்துட்டு இறங்குறாங்க. அதாவது டெல்லி சுல்தான், டெல்லி சுல்தான்ல முஸ்லீம் அப்படின்றவங்க உள்ள வந்து என்டர் ஆகிறதுக்கான ஃபர்ஸ்ட் இதே இதுதான். சரிங்களா? மற்றவங்களாம் பார்த்தோம் அப்படின்னா வருவாங்க, செல்வத்தை கொள்ளையடிப்பாங்க, ரிட்டர்ன் போயிருவாங்க. நம்ம முகமது கோரி தான் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில வந்து ஒரு ஆட்சி பண்ணணும், ஒரு இடத்த நிறுவனம், நமது எல்லையை வந்து விரிவடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஆளு. சரிங்களா? இரண்டாம் தரைன் போரை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.